நாம் சாதாரணமாக 5 ரூபாய்க்கு ஒரு பால் பாயிண்ட் பேனா வாங்கினா என்ன பண்ணுவோம்? மை தீர்ந்து போச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். ஆனால் ஒருத்தர் பால் பாயிண்ட் பேனாவை வச்சு உலக சாதனை நிகழ்த்திருக்காருன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுவும் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் இந்த சாதனையை நிகழ்த்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கலாம் வாங்க. ஹைதராபாத்தை சேர்ந்த ஆச்சாரியா மகுருனி ஸ்ரீனிவாசா என்பவரும் அவரோட குழுவை சேர்ந்தவங்க தான் இந்த பிரம்மாண்டமான பால் பாயிண்ட் பேனாவை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான பேனா கிட்டத்தட்ட 5.5 மீட்டர் நீளம், அதாவது 18 அடி 0.53 அங்குலம் கொண்டதாக இருக்குது. இதோட எடை பார்த்தீங்கன்னா 37.23 கிலோ. இந்த பேனாவில் வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா வெண்கல தகடு ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அதோட எடை பார்த்தீங்கன்னா 9 கிலோ வருது. இதுக்கு முன்னாடி 1.45 மீட்டர், அதாவது 4 அடி 9 அங்குலம் கொண்ட பேனாவே உலகத்திலே பெரிய பேனாவாக இருந்தது. ஆனால் இந்த குழு பார்த்தீங்கன்னா அந்த சாதனையை முறியடிச்சு புதிய உலக சாதனை படைச்சிருக்கிறாங்க. இது வெறும் பிரம்மாண்டத்துக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட பேனா இல்லை. இந்த பேனாவை கொண்டு எழுதவும் முடியும், வரையவும் முடியும். ஆனால் என்ன, ஒருத்தரால் மட்டும் இந்த பேனாவை கொண்டு எழுத முடியாது. ஒரு 4-5 பேர் சேர்ந்து தான் இந்த பேனாவை தூக்கிட்டு வந்து எழுத முடியும். அந்த மாதிரி இவங்க இந்த பேனாவை கொண்டு எழுதியும் காட்டி ஆச்சரியப்படுத்தியிருக்கிறாங்க. கின்னஸ் உலக சாதனை பார்த்தீங்கன்னா 2011 ஹைதராபாத்தில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இந்த சாதனையை இது வரைக்கும் யாருமே முறியடிக்கலையாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.